வணக்கம். உங்க பேர் என்னங்க?
என்னோட நேம் சசிகுமார் தலைவர்.
எந்த மாவட்டம்?
புதுக்கோட்டை மாவட்டம் ராக்கத்தம்பட்டி.
ஏற்கனவே ஆமாம், ஏற்கனவே பேட்டி கொடுத்துருந்தீங்க. இப்போ என்ன விஷயம், அந்த கல்குவாரி சம்மந்தமாக பேட்டி கொடுத்தீங்களா?
ஆமாம் சார், கேபி ஸ்டோனுக்கு.
அது சம்மந்தமாக கேபி ஸ்டோன்னா என்ன? அது இன்சிலா இல்லை அந்த நிறுவனத்தோட பேரா?
அந்த கம்பெனியுடைய பேர்.
கம்பெனியோட பேர் வந்து கேபி ஸ்டோனு.
ஆமாம் ஆமாங்க
இப்போ அதனால என்னென்ன பாதிப்பு?
சார். மத்தியானமும் ஓட்டுறாங்க, நைட்டும் ஓட்டுறாங்க. நைட்டு தூங்கவே முடியலை.
ஆ,
இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர்கிட்ட தகவல் சொல்லியாச்சு.
ஆ,
இது சம்பந்தமாக பல முறை மனு கொடுத்தாச்சு.
ஆ.
நான் வந்து அவங்களுக்கு மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பின அட்டாச்மெண்ட் கார்டு பதினஞ்சு கார்டு வச்சுருக்கேன்.
நீங்க பதிவு தபாலில் இது சம்மந்தமாக புகாரும் அனுப்பியிருக்கீங்க.
புகார் அனுப்பியிருக்கிறதுக்கு பதினஞ்சு அட்டாச்மெண்ட் இதை எடுத்துகிட்டு போய் ஹைகோர்ட்டில் டைரக்ஷன் வாங்கிடலாம், உங்களுக்கே தெரியும் சட்ட ரீதியாக.
ஆ, ம்.
நைட்டில் ஓட்டுறதுக்கு பர்மிட்டே இல்லை. அந்த நிறுவனத்தில் வந்து வண்டி ஓட்டுற தஞ்சாவூர்காரர் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ரெண்டு மணி நேரம் தான் பர்மிட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
அது என்னங்க நைட்டில் ஓட்டுறதுன்னா அது என்னது?
கனிம வளம் நைட்டில் தாங்க திருட முடியும்.
இல்லை, அது திருடுறது. அதாவது நீங்கள் திருடுறதுன்னு சொல்றாதீங்க.
ம்
கனிம வளம் எடுக்கிறதுனால தான் கட்டுமான பணிகளுக்கு, கட்டிடங்களுக்கு ஜல்லி இதெல்லாம் போகுது, எம்சான்லாம் போகுதுன்னா இதை வச்சு தானே பயன்படுது தமிழ்நாடு ஃபுல்லாக.
ம் சார் அது சார் போகுது சார். அதுக்குன்னு பிற்காலத்தில் வந்து தண்ணி இருக்காது குடிக்கிறதுக்கு. விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வைக்கிற வந்து நாலரை இன்ச்சு போர் நாலரை இன்ச்சு போர் வண்டியை வச்சு வெடி வைக்கிறாங்க. அதை ஆய்வு பண்ணுங்களே.
ஆ ஆ.
ம் நீங்கள் போய் விசாரி
இல்லை, நாலரை இன்ச்சு நாலரை இன்ச்சு போகிறதாங்கிறத நீங்கள் என்னமோ அளந்து பார்த்தது மாதிரி சொல்றீங்களா? அப்போ அவங்க மேலே கல்குவாரிக்காரவங்கள வேணும்னே சொல்கிறது மாதிரிலாம் இருக்கு.
சார், நீங்கள் போய் பாருங்க சார், செக்கிங் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் சார் தெரியும் சார்.
இல்லை, இப்போ நீங்கள் கல்குவாரி முதலாளிகளை பற்றி நீ
அந்த அந்த நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்க எனக்கு என்னைக்கிட்டு டைரக்டாகவே சொல்லியிருக்காங்க சார்.
சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா யார் தகவல் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது பிடிச்சி சத்தம் போட்டு ஏதாவது தாயிர போ சண்டை போட போகிறாங்க.
சார் அப்படி ஒன்றும் இல்லை சார். ஏன்னா உள்ளுக்குள்ளே வேலை பார்க்குறது அவங்களுக்கே பிடிக்கல சார்.
ஓஹோ.
அங்கே வந்து நிறைய விவசாயிகள் வந்து அடிபட்டு மனவேதனையில இருக்காங்க.
ஆ ஆ.
இவங்க சார் நைட்ல வந்து மக்கள் நிம்மதியாக தூங்குறதுக்கு தான் தமிழக அரசு, தமிழக முதல்வர் வந்து நல்லபடியாக செயல் திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி கனிம வளங்க கொள்ளைக்காரர்கள் என்ன பண்றாங்கன்னா நைட்ல தான் அள்ளுறாங்க அதிகமாக.
ம் ம்.
இது பக்கத்துலேயே காவல்துறை கா காவல் நிலையம் இருக்கு உடையாளிப்பட்டி.
ஆ
அவங்ககிட்டையும் அவங்களுக்கு தெரியும். அவங்கள சொல்லி தப்பு இல்லை.
ஆ.
ஏன்னா அவங்க மேல இடத்துல இருந்து கூப்பிட்டு யாரோ மிரட்டும் போது நிறுவனம் இந்த நிறுவனக்காரவங்க மிரட்டுறாங்க.
ஆமாம், அவங்க மேலிடத்துல ஆமாம்.
அதனால அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்கள தப்பு சொல்ல முடியாதுல்ல.
அந்த நிறுவனம் நடத்துகிறவங்க இங்கே லோக்கலா வெளி மாவட்டமா?
புதுக்கோட்டை மாவட்டம் தான் சார்.
ஆ.
அது என்னன்ட்டு அவங்க ஏற்கனவே
இப்ப இப்ப இரவு நேரத்துல இப்ப எடுக்காம இருந்தா கூட உங்களுக்கு பிரச்சனை இல்ல.
சார் இரவு நேரங்கள்ல எடுக்கிறாங்கன்னா, அந்த அ சவுண்டுடைய அதிர்வுல சில குழந்தைகளுக்கெல்லாம் உடம்பு சரியில்ல. இந்த எங்க வீட்லலாம் ரோட்டு ஓரத்துல இருக்கிறனால, பக்கத்துல இருக்கிறனால அதிர்வுகள் நெறையா இருக்கு.
ஆ.
தூங்க முடியல. ஏன்னா ஒரு நாள் வர்றோம் நிம்மதியா தூங்குறதுக்கு தானே.
ஆ. ஆமா.
வீட்டு ஊர்ந்து சார் தமிழக முதல்வர் என்ன சொல்லியிருக்காங்க?
வாழ்க்கையில தூக்கம் ஒண்ணுதான் நிம்மதியானது. ம்.
ஏழைகளுக்கான ஆட்சி இது.
ம்.
ஏழை அவ தமிழக முதல்வர் சொன்னத செயல்படுத்தி காட்டிட்டாங்க. ஆனா, இந்த கனிம வள கொள்ளையர்கள் அவருக்கு அவங்களுக்கே தெரியாம சில வேலைகள செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆ. இத நீ இத நீங்க ஏன் கொள்ளையர்கள்னு நினைக்கிறீங்க? அதாவது க- த- த- தமிழ்நாட்டில்
சார் கனிம வளத்துக்கு ப ஆமா சார். ப பர்மிட் வந்து ரெண்டு மணி நேரம் தான். பகல்ல ரெண்டு மணி நேரம் தான் பர்மிட் சீட் உங்களுக்கு.
ஏங்க மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க, டிஆர்ஓ இருக்காங்க, கனிம வள உதவி இயக்குனர் இருக்காங்க, வருவாய் கோட்டாட்சியர் இருக்காங்க, தாசில்தார் இருக்காங்க, விஏஓ இருக்காங்க, தலையாரி இருக்காங்க.
சார் அவங்கள அவங்களுக்கு குடுத்த அவங்களுக்கு
இத்தனை பேரும் வந்து சட்டவிரோத செயலுக்கு வந்து தொன் தொனப்ப வி
விவோ உடையாளிப்பட்டி உடையாளிப்பட்டியில இருக்கிறவங்க கிராம அலுவலர் வந்து சொல்ல வேண்டாம் சார். அவங்களுக்கு ப அவங்களுக்கு குடுக்க வேண்டியது செஞ்சா போதும்.
அவங்க பேர் என்ன?
அவங்க பேர் நேம் மறந்து போச்சு சார். அவங்க அந்த அம்மா வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. அவங்க வந்து கண்டுக்கவே மாட்டாங்க.
இங்க தங்கி வேலை பார்க்குறாங்களா? உடையார்பட்டி வருவாய் கிராமத்துல தங்கி வேலை பார்க்குறாங்களா?
அவங்கள் வாரத்துல ஒரு நாள் தான் வருவாங்க.
வாரத்துல ஒரு நாள் வர்றதுக்கு இது என்ன மாமியார் விடாங்க? ஏங்க அதாவது ஆஹ், ஒரு இந்த த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டில் தங்கி மக்களுக்காக மக்கள் பணி செய்கிறாரு.
சார் முதல்வர் முதல்வர தப்பா முதல் முதல்வர்
திருச்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் திருச்சி மாவட்டத்துக்குள்ள தங்கி வேலை பார்க்குறாங்க. தாசில்தார் அந்த தாலுகாவுக்குள்ள தங்கி வேலை பார்க்குறாங்க. அப்போ விஏஓ அந்த வ- வருவாய் கிராமத்துக்குள்ள தங்கி தானே வேலை பார்க்கணும்.
முதல்வர குறை சொல்ல முடியாது. சார் முதல்வர குறை சொல்ல முடியாது.
நம்ம குறை சொல்லலைங்க. அந்த விஏஓ அந்த வருவாய் கிராமத்துக்குள்ள தங்கி வேலை பார்த்தா தான் அங்கே வந்து ஒரு விபத்தோ ஏதோ ஒன்று நடந்தா.
ஆமா. சார் அவங்க அவங்களுக்கு தெரியாதுல்ல.
ஆ.
அவங்க வரவே மாட்டாங்க சார். கீரனூர்ல வந்து பாருங்க. கீரனூர் மக்கள் அங்கே தான் வர சொல்லுவாங்களே ஒழிஞ்சு, இங்க வந்து பார்க்க மாட்டாங்க.
ஏங்க ஆவணங்கள் வந்து நாளைக்கு ஏதோ ஒரு திருடு போகுது, ஏதோ ஆவணங்கள் காணாமல் போகுதுன்னா அவங்க வந்து
அன்னைக்கு வந்து அந்த ஊர்ல யாரு அந்த ஊர்ல முக்கியமான ரெண்டு பேத்துக்கு ஃபோன் பண்ணி இது மாரி ரெடி பண்ணிக்கங்க நான் வரேன்னு சொல்லிருவாங்க. அவ்வளோதான்.
இல்லைங்க, ஆவணங்கள்லாம் தனியார் கட்டடத்தில் வைக்கிறதுக்கு எந்த அனுமதியுமே கிடையாது. அது எப்படி அது?
அவங்கள அது எப்படி கொண்டு போறாங்க, அவங்களே வச்சுக்கிறாங்கன்னு தெரியல சார். அது சில சமயம் அது நெறைய சார் அதெல்லாம்
என்னங்க அது? ஆனா பல இடங்கள்ல விஏஓ வந்து அந்த வருவாய் கிராமத்திற்குள்ளே, இப்போ திருச்சி மாவட்டத்திலலாம் ப மண்ணச்சநல்லூர் பகுதியிலலாம் சில பகுதியில் விஏஓ வந்து அந்த வருவாய் கிராமத்துக்குள்ளே வாடகைக்கு தங்கி எடுத்து அதுக்கு படிகாசும் அரசாங்கம் கொடுக்குதே.
இவங்க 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 எங்க இருக்காங்கன்னே தெரியலையே.
இப்போ இவங்க வந்து வாரத்தில் ஒரு நாள் தான் வருவாங்க.
ஆமாமாமா.
என்னங்க ஆச்சரியமா இருக்கு.
ஆமா சார்.
இப்போ விடால்பட்டி விஏஓ வாரத்தில் ஒரு நாள் தான் ம- அந்த வருவாய் கிராமத்துக்குள்ளே வர்றாங்க.
சார் ஆமாமா சார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க க இந்த கவர்மெண்ட்டுக்கு சேர வேண்டிய சரியான தொகைய வந்து கனிம வளம் எடுக்கிறதுக்கு அங்க பர்மிட்டுக்கு இவங்க செலுத்துறது கிடையாது.
ஆ, ஆ.
ஒரு சீட்டுக்கு செலுத்துறத நூறு சீட்டுக்கு அள்ளிக்கிறாங்க.
இல்ல, அது எப்படி நீங்க எப்படி அ, எந்த ஆதாரமும் இல்லாம எப்படி?
பர்மிட் சீட்டு என்கிட்ட இருக்கு சார். பர்மிட் சீட்டு உங்களுக்கு தான் நான் அனுப்பியிருக்கேன். ஏற்கனவே குடுத்துருக்கேன்.
ஆ,
பர்மிட் சீட்டு ரெண்டு மணி நேரம் தான் அலவுடு. இன்னும் உங்களுக்கு எத்தன பர்மிட் சீட்டு வேணும்? அந்த அந்த கேபி ஸ்டோனுடைய பர்மிட் சீட்டு என்ட்ட இருக்கு சார்.
ஆ.
சாயந்தரம் காலையில எத்தன மணி நேரம்னு அலவுடு. நைட்லாம் நைட் பர்மிட்டே கிடையாது.
இல்ல நீங்க சொல்றது வந்து அந்த ஒரு நிறுவனத்தை மட்டும் தானே சொல்றீங்க. அப்ப ஏதோ வேணும்னு சொல்றது மாதிரி இருக்கே.
வேணும்னு இல்ல சார். அந்த ஒரு நிறுவனம் தான் எங்க ஊர் வழியில நைட்லயும் பகல்லையும் அல்றது.
ஓ, அந்த ஒரு நிறுவனம் தான் உங்க உங்க வருவாய் கிராமத்துக்குள்ள உங்க ஊராட்சியில இருக்கு.
ஓ ஆமா. எங்க ஊருக்குள்ள போகுது சார் வண்டி.
ஆனா சமூக ஆர்வலர்னு சொன்னாவே ஏதாவது பழி சுமத்துவாங்க, மிரட்டுவாங்க, உருட்டுவாங்க. எப்படி சமாளிச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்றீங்க?
சார் இவங்க மிரட்டுறாங்க சார். இவங்க மிரட்டுவாங்கிறதுக்காக நம்ம பயந்துட்டு ஓட முடியாதுல்ல சார்.
ஆ.
இவங்க மிரட்டுறவங்க மிரட்ட தான் செய்வாங்க சார்.
ஏங்க திருமயம் பக்கத்துல ஜகுபரலிங்கிற நபருக்கு எப்படி ஒரு நேர்மை ஏற்பட்டுச்சு, ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு?
சார் சார் உயிர் போறது உயிர் போறது எப்ப வேணாலும் போகும் சார். அதுக்குன்னு போய் என்ன நம்ம காப்போம்
அதுக்குன்னு உங்க குடும்பம் உங்க குடும்பம் இருக்குதுங்க, உங்க உறவினர் இதெல்லாம் இருக்கு. நீங்க போய் இதுல போய் அதிகமா அவங்க விமர்சனம் வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டு போச்சுன்னா நாளைக்கு.
சார்? தமிழக முதல்வர் நடவடிக்கை எடுன்னு தான் சொல்றாங்க.
ம்.
அதை வந்து மாவட்ட ஆட்சியருக்கு ஃபார்வர்ட் பண்றாங்க. அந்த மாவட்ட ஆட்சியரோட நிப்பாட்டிடுறாங்க.
ஆ.
அரசு அதிகாரிகள் தான் நடவடிக்கை எடுக்க முடிக்கிறாங்க. மற்றபடி ஆட்சியாளர்கள் அனைத்து பேருமே நடவடிக்கை எடுக்க சொல்லி தான் இருக்காங்க.
நீங்க அடிப்படையாவே உங்க ஊ உங்க ஊர்ல தலையாரி உங்க ஊர் உங்க வருவாய் கிராமத்துல இருக்கணும். ஊரா
அவங்களாம் யாரு அவங்களாம் யாரு சார்? எங்கெங்க இருக்காங்கன்னே தெரியல.
விஏஓ உங்க வருவாய் கிராமத்துக்குள்ளே தங்கி வேலை பார்க்கணும். அப்பதான் அந்த பகுதியில இருந்து கனிம வளங்கள் எவ்வளவு எடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத அவங்களாம் ஒரு ஆய்வு பண்ணி தாசில்தாருக்கு கொடுக்கணும், வருவாய் கோட்டாட்சியருக்கு அவங்க கொடுக்கணும், வருவாய் கோட்டாட்சியர் டிஆர்ஓ கொடுக்கணும், டிஆர்ஓ கலெக்டர் கொடுக்கணும்.
அதை தான் சார் அவங்கள அவங்கள
இவ்வளோ ப்ராசஸ் இருக்குல்ல.
அவங்கெல்லாம் நான் எப்ப மூணு பேர் ஒரு நாள் சொன்னீங்கன்னா ஆறு நாள் கழிச்சு, ஒரு வாரம் கழிச்சு, பத்து நாள் கழிச்சு வாங்க இப்போ பார்த்துக்கோன்றுவாங்க விஓஎல்லாம்.
ம். ம்.
அப்படிப்பட்டவங்க சார். நல்லா ஒன்று சொல்லிக்கிறேன் கேட்டுக்கோங்க.
ம். ம்.
அரசு அதிகாரிகள் வந்து செயல்படாத போது நம்ம போய் இவங்களை நம்பி தான் வந்தோம்
நம்ம ஒட்டுமொத்தமா அரசாங்க அதிகாரிகளையே குறை சொல்லி பிரயோஜனம் இல்லைங்க. மக்கள் விழிப்புணர்வா இருக்கணும்ல.
சார். மக்கள் விழிப்பு இன்னும் குறைஞ்சது இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள குடிக்க தண்ணி இருக்காது எங்க ஏரியா ஃபுல்லாவே.
எங்க உங்க ஊர்னா எந்த ஊரு? ரா ராக்கதம்பட்டி.
ராக்க ராக்கதம்பட்டி சுத்தி ம் சுத்தி தண்ணி இருக்காது
ராக்கதம்பட்டி ஓரளவு ஒரு ஐம்பது அடி போர் போட்டா தண்ணி கிடைக்கும்ல.
ஆ சார். இப்பெல்லாம் நானூற்றம்பது அடி, ஐநூறு அடி, அறுநூறு அடி அப்பயும் தண்ணி இல்லை
அப்ப அப்ப வா வாழ்வாதாரத்துக்கு தண்ணி இல்லை, குடிநீர் வசதிக்கு தண்ணி இல்லை, விவசாயத்துக்கு தண்ணி இல்லைன்னா எல்லாரும் வெளி மாநிலத்துக்கு தானே பொழைக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும்.
சார். எப்படி சொல்றது, வெளி மாநிலத்தை அந்த எப்படி பாலைவனமா இருக்கு பார்த்தீங்களா வெளியில, அந்த பாலைவனமா ஆயிரும் கொஞ்ச நாள்ல.
ஆ, ஆ, ஆ.
பாதி பேர் விவசாயம் பண்ண முடியாம அந்த சுத்தமான காற்று இல்லாம நிறைய பேத்துக்கு டயாலிசிஸ் பண்றாங்க. நிறைய பேர் உடம்பு சரியில்லாம ஆகுறாங்க. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப மனசு.
டயா டயாலிசிஸ் வந்து பண்றது வந்து தண்ணி குடிநீர் வசதி உப்பு தண்ணியா இருந்தா அந்த மாதிரி தானே இருக்கும்.
ஆமா சார், தண்ணி அவங்க ஆழமா வெடி மருந்தினுடைய எஃபெக்ட் அந்த ஏரியா ஃபுல்லா பாதிக்கும்ல.
ஓ, அப்படி சொல்றீங்களா?
ஆமா சார்.
இப்ப தண்ணி அவங்க வந்து வெடி வச்சு எடுக்கிறதுனால அந்த வெடி மருந்து அந்த இது
சார் க மருந்தினுடைய எஃபெக்ட் எங்க எங்க எவ்வளவு தூரம் இதாகுன்னு இன்ஃபெக்ஷன் ஆகுன்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
இல்ல, அது நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அந்த அளவுக்கு நம் புதுக்கோட்டை மாவட்டத்துல இந்த அளவுக்கு பாதிக்குதுன்னா ஆச்சரியமா தான் இருக்கு.
சார் எங் நீங்க வந்து பாருங்க.
ஆ.
அவங்க எல் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதோட விஷயங்கள் எல்லாமே தெரியும்.
சரி, இது சம்பந்தமா அந்த ஊராட்சி மன்றத்துல ஊராட்சி மன்ற தலைவரா இருக்கிறவங்களோ அல்லது அதுக்கு முன்னாடியோ ஊராட்சியில வந்து தீர்மானம்லாம் கிராம சபை கூட்டம் இருக்கலாம். அந்த கிராம சபை கூட்டத்துல இந்த மாதிரி எங்க ஊர்ல வந்து கல்குவாரி இருக்கு, இந்த மாதிரி எங்களுக்கு தீமையா இருக்கு, எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துன்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றி பிடிஓவுக்கோ கலெக்டருக்கோ அவங்கெல்லாம் கொடுத்துருக்காங்களா?
அது எங்க நடந்துச்சுன்னே தெரியலையே. லாஸ்டா அந்த இந்த ஊராட்சி மன்ற பதவி காலம் முடிஞ்சு ஒரு கூட்டம் போட்டாங்க. அதுல சொன்னேன், அந் அதுக்கு இடையில அந்த அஞ்சு வருஷத்துல எங்க கூட்டம் போட்டாங்க இதெல்லாம் அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
ஆ.
யாருக்கு ஊருக்கே தெரியாது பாதி பேத்துக்கு.
இதுக்கு இப்போ இது நீங்கள் பேட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க, மனு போட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் இதுக்கு
மாவட்ட ஆட்சியர் அங்க மாவட்ட ஆட்சியர் நினைச்சா நடவடிக்கை எடுக்கலாங்க. நைட்ல எல்லாம் ஓட்டுறதுக்கு பர்மிட் இருக்காங்க.
ஏன் ஆமாம், அப்படி பார்த்தாலும் அவங்க மாவட்ட ஆட்சியர்லாம் இப்போ பாவம் எல்லாமே பணி மாறுதல் ஆக போகிறாங்க. எல்லாம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். வேறு வேறு மாவட்ட ஆட்சியர் வர போகிறாங்க. இனிமேல் வேறு மாவட்ட ஆட்சியர் வந்து நடவடிக்கை எடுத்தால் தான்.
சார் மாவட்ட ஆட்சியர் சார் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கிற மாறுறாங்க மாறல சார். இருக்கிற வரைக்கும் அவங்க தானே சார் பொறுப்பு.
அவங்க தான் பொறுப்பு. அவங்களுக்கு பல பல அரசியல் நெருக்கடிகள் இருக்கும்ல, நிர்பந்தங்கள் இருக்கும்ல.
சார் மக்களுக்கு சார் மக்களுக்கு
அவங்க மட்டும் எப்படி இன்னைக்கு கலெக்டர்லாம் சுதந்திரமாக செயல்பட முடியுங்கிறீங்களா?
சார்
திமுகவாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், மாவட்ட ஆட்சியர்கள் சுதந்திரமாக செயல்பட முடியல. அப்படி ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் ஏற்பட்டு போச்சு.
சார் அவங்க படி அவங்களுடைய தராதரம் எப்படி சொல்றது, படித்து உயர்நிலை மட்டத்துக்கு வந்திருக்காங்க.
அதாவது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊருக்கு கலெக்டர் மலையடிப்பட்டிக்கு வருவாங்க.
ம்.
அப்படியே தெய்வமாக நினச்சி கும்பிடுவோம். ஏன்னா அரசியல்வாதிகள் செய்யாததை கலெக்டர் செய்வாங்க. கலெக்டரை பார்த்தா கடவுளாக நினச்சி கும்பிடுவாங்க. இப்போ அப்படி கிடையாது.
ம்.
அரசியல்வாதியும் கலெக்டரும் ஒரே லெவலில் தான் மக்கள் வச்சு பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக அந்த ராக்கதம்பட்டி கல்குவாரி இருக்குங்கிறத நீங்கள் சொல்கிறத வச்சு புரிஞ்சுக்க முடியுது.
அது அதுதான் சார். இப்போ ஒண்ணே ஒண்ணு சொல்லட்டுங்களா? மாவட்ட ஆட்சியர் நினைச்சால் என் நாளைக்கே இதுக்கு நடவடிக்கை எடுக்கலாம்
அவங்க நினைச்சாலும் அரசியல்வாதிகள் நெருக்கடி கொடுப்பாங்கல்ல, அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் இருப்பாங்க.
சார். அதை வெளிப்படையா அவங்க சொ- வெளிப்படையா அவங்க சொல்லிட்டு போறாங்க
வெளிப்படையாக சொன்னாங்கன்னா ஒரு வருஷம் கூட அவங்க அங்கே இங்கே வேலை பார்க்க முடியாது, அடுத்த இடத்துக்கு மாற்றி விட்ருவாங்களே.
சார். கட்சிக்காரவங்களும் யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க சார். எனக்கு த- நான் விசாரிச்ச அளவுல இந்த குவாரிகள் நடத்துறவங்க அவங்க அரசு அதிகாரிகள் அவங்களை பேசிக்கிறாங்க சார்.
ஆ ஆ
மற்றபடி இதுல வேற ஒண்ணுமே இல்லை சார்.
அதில் அரசியல்வாதிகளுக்கும் அரசியல்வாதிகள் வந்து டிஆர்ஓக்கோ தாசில்தாருக்கோ வருவாய் கோட்ட ஆட்சியருக்கோ மாவட்ட ஆட்சியருக்கோ இவங்களுக்கெல்லாம் எந்த நெருக்கடியும் கொடுக்கறதில்ல கல்குவாரி சம்மந்தமாக.
சார் கல்குவாரி சம்பந்தமா ம- கட்சிக்காரவங்க யாருமே கொடுக்கறது இல்லை சார். நான் இப்ப விச- விசாரிச்ச அளவுல ம், ஏன்னா என்ன நான் விசாரிச்ச அளவுல சொல்றேங்க
இப்போ எத்தனை அடி தான் ஆழம் போயிருக்கு அந்த கல்குவாரி அங்கே?
சார். அங்க அதான் சொல்றேன்ல, நேர்ல வந்து ஆய்வு பண்ணீங்கன்னா அதை போட்டோ போட்டோ நான் வேணா எடுத்து நாளைக்கு நான் உங்களுக்கு அனுப்புறேன்.
ஆ எடுத்து அனுப்பி விடுங்க.
இந்த பர்மிட் பர்மிட் ஷீட்டையும் உங்களுக்கு நான் அனுப்புறேன். இப்ப மறுபடியும் தெளிவா இன்னைக்கு கரண்ட்ல ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டது கூட நான் அனுப்புறேன். திங்கக்கிழமை போட்ட பர்மிட்.
எனக்கு ஒரு வீடியோ எனக்கு ஒரு வீடியோ கூட எடுத்து அனுப்பி விடுங்க, ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விடுங்க, செய்தி வெளியிடுவோம்.
ம். கண்டிப்பா சார்.
ஆனால் இது வந்து நீங்கள் சொல்கிறத பார்த்தா எதிர்வரும் காலகட்டங்களில் கொப்பம்பட்டியில் அது மாதிரி தான் அளவுக்கு அதிகமாக ஆழம் போயிருச்சு. அங்கேயும் இப்படி மாதிரி தான் பிரச்சனை.
சார் அவங்க ஊரை அவங்க ஊரை நம்ம மிங்கிள் பண்ண வேண்டாம். நம்ம ஊரை நம்ம காப்பாத்திக்குவோம்.
ஆமாம்,
நம்ம ஊர்ல என்னவோ அதுதான் தேவைகளை நம்ம.
எங்கே அவங்கவுங்க ஊரில் அவங்கவுங்க மக்கள் தன்னெழுச்சியாக இது வந்து எங்களுக்கு ஆபத்தாக இருக்குன்னு சொல்லி.
சார் சார் சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் மூஞ்சியை பார்ப்பாங்க. ஏன்னா ஏன்னா மிரட்டல் விடுவாங்க சார். உயிருக்கு பயந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்கல்ல.
என்னங்க என்னமோ போங்க, என்னமோ நாட்டில் இவ்வளோ மோசமாக நடக்குது. புதுக்கோட்டை எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் ரொம்ப மோசமாக நடக்குது. மற்ற மற்ற மாவட்டங்களில் கூட ஒரு கல்குவாரி வந்து நூறு அடி போயிருச்சு, இரநூறு அடி போயிருச்சுன்னா அடுத்தடுத்த பர்மிட்டு வேறு இடம் வாங்கி பர்மிட்டு போடுறாங்க.
அது உண்மைதான் சார்.
ஆனால் இங்கே தான் வந்து அப்படியே ஆழம் போயிட்டே இருக்குது.
சின்னத்துறை எம்எல்ஏ எல்லாம் போய் பார்த்தீங்களா இது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்க சொல்லி?
சார் நம்ம அரசியல் சம்பந்தமா போகல. நம்ம அதிகாரி சம்பந்தமா போறோம். அரசியலுக்கும் இதுக்கும் சம்பந்தப்படுத்தாம
அரசியல் இல்லைன்னாலும் அவர் மக்கள் பிரதிநிதி தானே எம்எல்ஏ.
சார் அவங்க அதாவது அவங்க யார் எல்லா யாருக்கிட்ட போனாலும் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. என்றைக்குமே அரசு அதிகாரிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர் இதற்கு பொறுப்பான ஒரு அதிகாரமிக்க அங்கீகாரமிக்க ஒரு அதிகாரினா நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர்.
ஆமா,
மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட தான் நம்ம பொ- பொதுமக்கள் குரல்.
அதிகாரம் படைத்த பதவியில் இருக்க மாவட்ட ஆட்சியரே நடவடிக்கை எடுக்க முடியலன்னா அரசியல்வாதிகள் எங்க பண்ண போறாங்கங்கிறீங்க.
அ அவங்கள நம்ம குறை சொல்லக்கூடாதுல்ல சார்.
குறை சொல்லக்கூடாது.
அரசியல்வாதி அதாவது எப்படி எதுன்னு அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது.
ஆமா, சரி பாப்போம். நீங்கள் வந்து இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ராக்கதம்பட்டி கல்குவாரி சம்பந்தமாக நிலத்தடி நீரால் வந்து டயாலிசிஸ் பண்ணக்கூடிய நிலைமை, கண் பார்வை போயிடுச்சு, மாசு கட்டுப்பாடு வாரியத்தினால அந்த இது அது எல்லாமே.
சார் குழந்தைகள் குழந்தைகள் வந்து எப்படி சொல்றது? கர்ப்பமாகறதுக்கு ரொம்ப எப்படி சொல்றது? அந்த அதனுடைய எஃபெக்ட் ரொம்ப பாதிக்குது.
ஆமாம், அந்த தண்ணி குடிக்கிற தண்ணி வந்து உங்களுக்கு சரியில்லை அப்படின்னாவே சுகாதாரமற்ற ஒரு நிலைமையில இருக்கும்போது,
ம். இப்ப இவங்க இவங்க ஒண்ணும் இல்ல சார். சு- ரொம்ப- அதாவது பொல்யூஷன் கண்ட்ரோல்ல கொடுத்துருக்கான். இன்னொன்னு என்னன்னா, சில பெண்கள் அதுலயே வந்து அந்த சுவாச காற்று சுவாசிக்க முடியாம நிம்மதியா அந்த ரோட்ல நடமாட முடியும்.
அதாவது மாசு கட்டுப்பாட்டு வாரிய மாசு இந்த அதிகாரிகள்லாம் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு தான் பெரும்பாலும் வேலை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்காங்களாம். அது மாதிரி கனிம வளத்தில் வேலை பார்க்கறதுக்கு உதவி இயக்குநர்கள்லாம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் ரொம்ப ஆவலாக இருக்காங்களாம் அப்படின்னு வச்சு பார்க்கும்போதே தெரியுதே
ஏன்னா பாறைகள் பாறை பாறைகள் அதிகமா இருக்குல்ல.
பாறைகள் அதிகமாக இருக்குது. பணம் கொடுத்து இப்போ அஞ்சு கோடி நான் ரெண்டு கோடின்னு பணம் கொடுத்து வேலைக்கு வர்றதா சொல்கிறாங்க. இது வந்து தம் தமிழ்நாட்டிற்கு அப்படிங்கிறத விட ராக்கதம்பட்டிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான நிலைமையாக தான் இருக்குது
சரி, இப்ப நீங்களே இதுல நீங்களே தான் பதில் சொல்லிட்டீங்கல்ல. இதுல எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இருக்குங்கிறது.
இருக்குது. நம்ம தான் விழிப்புணர்வு செய்தியாக தாங்க போடுறோம். ப பகல் நேரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம், மதியம் ரெண்டு மணி நேரம் விட்டுட்டு பண்ணால் கூட பரவாயில்ல.
ம்.
இரவு நேரத்துலையும் எடுக்கிறாங்கன்னா அது வந்து இரவு நேரத்தில் தான் சீக்கிரமாக பூமியோட தண்ணி கலந்து சீக்கிரமாக மற்ற எல்லா பகுதிக்கும் தண்ணி மாசுபடக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும்.
அதாவது சார் இவங்க எடுக்கிறது
அங்கே உங்கள் ஊரில் படித்த இளைஞர்கள்லாம் இருப்பாங்க, வழக்கறிஞர் இருப்பாங்க, காவல்துறை அதிகாரி இருப்பாங்க, டாக்டர் இருப்பாங்க, டிபார்ட்மெண்ட் வாரியாக எல்லாருமே பதவியில் இருப்பாங்கல்ல.
சார் அவங்க எல்லாத்தையும் மிரட்டுற சார் அவங்க எல்லாத்தையும் இவங்க தான் மிரட்டுறாங்களே சார்.
எல்லாம் விவரம் தெரிஞ்சவங்க. ராக்கதம்பட்டி, மலையடிப்பட்டி போன்ற கிராமங்கள்லாம் வந்து ஒன்றும் சாதாரண கிராமம் கிடையாதுங்க.
சார்
இப்போல்லாம் வந்து எல்லாருமே எல்லாம் கை கை கடக்கமாக வந்துருச்சு, கைபேசியில் எல்லாமே எல்லாமே விவரம் தெரிஞ்சவங்களா இருக்காங்க.
சார் நம்ம அடுத்தவங்கள சார் நம்ம அடுத்தவங்கள பத்தி பேச வேண்டாம். அவங்க பாதிக்குதுன்னா அவங்கள்ட்ட பணம் இருக்கு, அவங்கள நம்ம தேவையில்ல. நமக்கு என்னோட விஷயத்துக்கு என் குடும்பத்தை
இல்லை, நீங்கள் ஒருத்தர் போராடுறதை விட தன்னெழுச்சியாக ஒரு நீங்கள்
சார் அதுதான் சார் என்னோட ஊரை நான் கா என்னோட ஊரைய நான் காப்பாற்றணும். என் என்னுடைய மக்களை காப்பாற்றணும். என்ன
தனிநபர் உங்களால் என்னங்க பண்ண முடியும்?
சார் இதை நான் தான் சொல்லிட்டேன்ல சார். எனக்கு பதினஞ்சு பதினஞ்சு அட்டாச்மெண்ட் கார்டு இருக்கு.
ஆ
இன்னும் ரெ- இன்னும் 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 ரெண்டு இது போட்டு நான் நேராக டைரக்ஷன் வாங்குறதுக்கு ஹைகோர்ட்ல வந்து அட்வொகேட்ட பேசியிருக்கேன்.
ஆ
அவங்க எங்க எங்க போனாலும் வாங்குறதுக்கான அதிக ஏன்னா இவ்வளவு ந- மனு கொடுத்துருக்கேன், மாவட்ட ஆட்சியருக்கு கொடுத்துருக்கோம்.
அப்ப நடவடிக்கை எடுக்கலன்னா நேரா என்ன பண்ணுவாங்க? நீதிபதிகள் தானே இதுக்கான முறையீடு.
ஆமாம்.
நீதிமன்றத்துல போய் முறையிடுவான்.
சரி பார்ப்போம். பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா எனக்கு நம்பிக்கை சார், நீதிமன்றத்து மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
பார்ப்போம், பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கல.
ஏன்னா இதுக்கு இதுக்கு முன்னாடி மாவட்ட ஆட்சியரே வந்து அங்க பதில் சொல்லியிருக்காங்க.
ம். சரிங்க, நம்ம செய்தியோட இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கல, அரசியல்வாதியோட நெருக்கடிகள் இல்லை, எங்கள் ஊரில் வந்து டயாலிசிஸ் பண்ணக்கூடிய மோசமான நிலைமை இருக்குது, பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு பல்வேறு ப கருத்துக்களை ஒரு சமூக ஆர்வலருங்கிற முறையில் ராக்கதம்பட்டியிலேருந்து சொல்லியிருக்கீங்க. நிச்சயமாக நடவடிக்கை எடுத்து அது உண்டான தீர்வை வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து கொடுக்கணும். இல்லைன்னா நீதிமன்றத்தை நாடி அதுக்கு உண்டான வழிவகைகளை பாருங்கள். உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.
இரவு நேரங்களில் வண்டி இயக்கக்கூடாது.
அது இயக்கிறதுக்கு உண்டான வேலையை தான் செய்கிறாங்க, அதை தடுக்கணுங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லிக்கிங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, எச்சரிக்கையாக இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
ம்.